அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நாம பார்க்க போறது சாரி தான். அது காட்டன் சாரி என்னன்னு பார்க்கலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்க போறது எல்லாமே வந்து செட்டிநாடு காட்டன் சாரி தான். இந்த சாரி ரொம்பவே சூப்பரா இருக்கும். கலர் காம்பினேஷனும் நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த சம்மருக்கு இது ரொம்ப சூட் ஆகிற ஒரு சாரி தான். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து சம்மர்ல வந்து காட்டன் சாரி தான் வேர் பண்ண விரும்புவாங்க. அதனால தான் இப்போ நிறைய காட்டன் சாரி வருது. அது புது புது டிசைன்ல புது புது பார்டர் டிசைனோட வருது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்காங்க. இப்போ நம்ம போடுறது எல்லாமே New arrival தான். இது வந்து புதுசா வந்தது தான். நம்ம நார்மலா கலம்காரி பிளவுஸ் வந்து தனியா பேமெண்ட் கொடுத்து வாங்குவோம். இங்க நம்ம சாரியோட சேர்த்து அதுக்கு மேட்சிங்கான கலம்காரி பிளவுஸும் கொடுத்துருக்கோம். அதோட ரேட்டு தான் உங்களுக்கு எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது. இப்போ இதோட புதுசா வந்திருக்கிறதுனால இதோட சேல்ஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். அதனால நீங்க வீடியோ பாக்குறீங்க, உங்களுக்கு ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க உடனே ஆர்டர் பண்ணிருங்க. ஏன்னா புது சாரி வந்து கம்மி எடிஷன்ல தான் வந்துட்டு இருக்கும். இது போக போக தான் நிறைய ப்ரொடக்ஷன் நடக்கும். அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு இப்ப கம்மியா இருக்கிறதுனால உங்களுக்கு பிடிச்ச சாரி உடனே கிடைக்கணும் அப்படின்னா நீங்க உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து ஒரு மூணுல இருந்து நாலு நாளைக்குள்ள உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து கிடைச்சிரும். அதுவும் ஏன் இப்ப டிலே ஆகுது அப்படின்னா எலெக்ஷன் நடக்கிறதுனால நிறைய செக்கிங். அப்ப நம்ம எல்லா செக்கிங்கும் முடிச்சுதான் உங்களுக்கு ப்ராடக்ட் வரும். அதனால மூணுல இருந்து நாலு நாள் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் தேவைன்னா அவங்களும் பார்த்து வாங்கிப்பாங்க. நம்ம சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன மாதிரியான சாரீ போடுறேன் அப்படிங்கறத நீங்க உடனே உடனே தெரிஞ்சுக்கலாம். இதுல கொடுத்துருக்க கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பரா இருக்கும், ட்ரெடிஷ்னலா இருக்கும். அதே மாதிரி டிசைனும் ட்ரெடிஷ்னலா இருக்கும். இது எல்லா ஏஜ் பீப்புளுக்கும் பொருந்துற மாதிரியான சாரீ தான் இந்த காட்டன் சாரீ. நார்மலாகவே செட்டிநாட்டு காட்டன் சாரி வந்து எல்லாரும் விரும்பக்கூடியது. ஏன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக, ரொம்ப சாஃப்டாக, அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் கட்டிட்டு போகிற மாதிரியான சாரியாக தான் இருக்கும். நீங்கள் இதில் பார்க்குறது ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.